பத்தெமா மலை போல் மேனி பவளவாய்க் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான் போய் இந்திரலோகமாளும் அச்சுவை பெறினு வேண்டேன் அரங்கமா நகருளானே. நாகப்பட்டினம் திருவாரூர் சாலையில் சிக்கலுக்கு தென்மேற்கில் 4 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது ஆவராணி அனந்த நாராயண பெருமாள் கோவில். தாயார் திருநாமம் அலங்காரவல்லி. பஞ்சநாராயண தலங்களில் இதுவும் ஒன்று. நாம் புண்ணியம் பண்ணியிருந்தால் மட்டுமே ஆபரணதாரியில் அருள் புரியும் அனந்த நாராயண பெருமாளையும் அலங்காரவல்லி தாயாரையும் சேவிக்க முடியும். இவர் 21 அடி நீளத்தில் 7 தலை ஆதிசேஷன் மேலே உடல் முழுவதும் ஆபரணங்கள் அணிந்து கொண்டு அனந்த நாராயணனாக சேவை சாதிக்கிறார். 10 விரல்களில் மோதிரம், திருமார்பில் மகாலட்சுமி, யஞ்ஞோபவீதம் அதாவது பூணூல், கவச குண்டலம், வைர கிரீடம், ஒட்டியானம், திருவடியில் காலில் கொலுசு, 10 விரல்களில் மோதிரம் அணிந்துள்ளார். மெட்டி, தண்டை என்று நாம் அணிவது போலவே அணிந்துள்ளார். பூமி தேவி தாயார் திருவடியில் உள்ளார். நாபி கமலத்திலிருந்து பிரம்மா, ஸ்ரீதேவி தாயார் மடியில் இவர் பள்ளி கொண்டுள்ளார். உலகுக்கே படியளக்கும் பெருமாள் மரக்காலை தலைக்கு வைத்துக் கொண்டு சேவை சாதிக்கிறார். இக்கோயிலின் சற்று வடக்கே அனந்த புஷ்கரணி உள்ளது. ஸ்ரீரங்கத்திலே 5 தலை ஆதிசேஷன் மேலே 18 அடியில் சேவை சாதிக்கிறார். அங்கு வானத்தை பார்த்து கொண்டிருக்கிறார் ஸ்ரீரங்கநாதர். இங்கு நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார் அனந்த நாராயண பெருமாள். இவர் தென் திசையை முடிய வைத்து வடதிசை பாதம் நீட்டிக் கொண்டிருக்கிறார். இந்த ஊர் இந்த கோயிலில் உள்ள இரண்டாம் ராசராசன் கல்வெட்டில் ஆபரண சதுர்வேதி மங்கலம் என்றும், விஜயநகர காலத்து திப்பைய மகாதேவராயர் காலத்து கல்வெட்டில் ஆபரணத்தாரிணி என்றும் உத்தாந்தபுரம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதிலிருந்து இங்கு வேதம் படித்தவர்கள் நிறைய பேர் இருந்திருக்கிறார்கள் என்று நமக்கு தெரிய வருகிறது. இந்த கோயில் அர்த்த மண்டபத்தில் ஸ்ரீ பத்மா ஆஞ்சநேயர் இருக்கிறாரு. இங்கே அமாவாசை அன்னைக்கு முதல்ல கருடாழ்வார்க்கும் அப்புறம் இந்த பத்மா ஆஞ்சநேயருக்கும் திருமஞ்சனம் நடக்கும். அப்புறம் தான் பெருமாளுக்கு திருமஞ்சனம் ஆகும். இதை பஞ்சவர்த்தினி திருமஞ்சனம் அப்படின்னு அழைக்கிறாங்க. மாசப்பிறப்பு, அமாவாசை, ஏகாதசி, திருவோணம், சனிக்கிழமைகளில் இந்த திருமஞ்சனம் நடக்கிறது. இந்த பத்மா ஆஞ்சநேயருக்கு கட்டமுது கட்டுதல் அப்படின்னு ஒரு பிரார்த்தனை செலுத்துகிற முறை இருக்குது.
நம்ம பிரார்த்தனை பேரை சொன்னோம்னா ஒரு புதிய வஸ்திரத்தில் தயிர் சாதம், நம்முடைய பிரார்த்தனை பெயர் எழுதி வைத்து
எல்லாவற்றையும் ஆஞ்சநேயர் இடுப்பில் கட்டிவிடுவார்கள்.
சாயங்காலம் அந்த கட்டமுது பிரசாதத்தை பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணிடுவாங்க. இந்த பிரசாதத்தை வீட்டுக்கு எடுத்துகிட்டு போக முடியாது. நமக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிட்டு பெருமாளை சேவிச்சுட்டு இந்த கட்டமுது பிரார்த்தனை செய்துட்டு கிளம்பிட்டோம்னா அந்த பிரசாதத்தை பக்தர்களுக்கு சாயங்காலம் விநியோகம் பண்ணிடுவாங்க. இந்த பிரார்த்தனையை நம்ம வியாழக்கிழமை, அமாவாசை அந்த நாட்களில் காத்தால 10லேருந்து 12 மணி வரைக்கும் இந்த கோயிலை செலுத்தலாம். இங்கே தனிச்சன்னதியில் அலங்காரவல்லி தாயார் அருள் புரிகிறார். அந்த தாயாரை சேவிச்சா செல்வம் பெருகும், நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் போகும்னு சொல்கிறாங்க. இன்னொரு சந்நிதியில் மணவாள மாமுனிகள், உடையவர், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார் நமக்கு அருள் புரிகிறாங்க. திருவரங்கத்திற்கு மதில் கட்ட பொருள் வேண்டுமல்லவா? அதற்காக திருமங்கை மன்னன், அதாவது திருமங்கை ஆழ்வார், நாகப்பட்டினம் புத்த விகாரத்தில் உள்ள பொற்சிலையை கவர்ந்து செல்ல வாழைக்கரை சென்று அங்கு வாழை மரச்சாறு கொண்டு புத்த சிலையை எடுத்துக்கொண்டு அவர் வரும்பொழுது ஒரு இரவு பலாமரத்தின் அடியில் இந்த ஊரில் தங்குகிறார். அப்பொழுது இந்த பெருமாள் அவருக்கு கனவில் காட்சி தருகிறார். பின் அவர் இந்த கோயிலுக்கு சென்று பார்த்தபொழுது பெருமாள் சர்வ ஆபரணங்களுடன் இருந்ததால் இவரை ஆபரணதாரி அனந்த நாராயண பெருமாள் என்று அழைத்தார். அதனால் இந்த ஊர் ஆபரணதாரி என்று அழைக்கப்பட்டு இப்பொழுது மருவி ஆவராணி என்று அழைக்கப்படுகிறது. இப்பகுதியில் உள்ள மற்ற நாராயண கோவில்கள் திருக்கண்ணங்குடியில் உள்ள தாமோதர நாராயணன், தேவூரில் உள்ள தேவநாராயணன், கீழ்வேளூரில் உள்ள யாதவ நாராயணன், அப்புறம் வடகளத்தூரில் உள்ள வரத நாராயணன். திருக்கண்ணங்குடியில் மற்ற நான்கு கோயிலிருந்தும் பெருமாள்கள் வந்து திருக்கண்ணங்குடியில் பெருமாறிபதிகளை சுற்றி கருட சேவை தரிசனம் நடந்ததாக கூறுகிறார்கள். இப்பொழுது இந்த கோயிலில் 4 நாள் பவித்ரோற்சவம், வைகாசியில் தைலக்காப்பு, ஆடியில் திருமஞ்சனம், ஆடியில் தாயார் அபிஷேகம் நடக்கிறது. நாமும் இந்த கோயிலுக்கு சென்று பெருமாளின் அருளை பெற்று சுகமான வாழ்க்கையை பெறுவோம். ஓம் நமோ ராமானுஜாய நம. பத்தே.